Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். ஞானத்துக்கும் கல்விக்கும் அதிபதியான சரஸ்வதி தேவியை வணங்கி போற்றி கொண்டாடப்படும் நாள் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, தசரா பண்டிகை. சரஸ்வதி பூஜைக்கு முன்னாலே வீடெல்லாம் வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, பூஜை ஏறெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, சரஸ்வதி தேவியினுடைய விக்கிரகமோ இல்லை படமோ இருந்ததுன்னா அதை சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதை ஒரு மணப்பலகை மேலே வச்சு பச்சரிசி மாவில் கோலம் போட்டு அதுக்கு மேலே சரஸ்வதி படத்தை வச்சுட்டு வாசனை பூவால் அலங்காரம் பண்ணிட்டு வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் முதல் பெரியவர்கள் படிக்கக்கூடிய புத்தகங்கள், பிள்ளைகள் படிக்கக்கூடிய புத்தகங்கள், அக்கௌண்ட்ஸு புத்தகம், இதை எல்லாமே சந்தனம் குங்குமம் வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய சைக்கிள், பைக்கு, காரு போன்ற வாகனங்களை சுத்தம் செஞ்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு கற்கண்டு கலந்த பாயசம், அவல், பொரி, கடலை, வெல்லம், சுண்டல் இதை எல்லாமே வச்சு சரஸ்வதி தேவியை நமக நூற்றி எட்டு முறை சொல்லி தீபதூபம் காட்டி பூஜை செய்யலாங்க. விஜயதசமி அன்னைக்கு தான் வித்தியாரம்பம். அதுதான் குழந்தைகளை புதுசா படிக்க வைக்கக்கூடிய நாள். ஒரு தாம்பாளத்துல அரிசியோ நெல்லோ எடுத்து அதுல அ ஆ எழுதி பழகுவாங்க. இது இதுக்கு தான் வித்தியாரம்பம் சொல்லுவாங்க. பாண்டவர்கள் தாங்கள் நாடு கடத்தப்பட்ட போது அவர்களுடைய கருவிகளை ஒரு மரத்தின் அடியில மறைச்சு வைக்கிறாங்க. அதை குருஷேத்திர போருக்கு முத நாள் வந்து அந்த கருவிகளை எடுத்து தொடச்சி சுத்தம் பண்ணி குருஷேத்திர போரில் வெற்றியும் கண்டார்கள் என்கிறது புராண கதைகள். துர்காதேவி ஒன்பது நாட்கள் போரிட்டு மகிஷாசுரனை வதைத்ததும் இந்த நாளில். ஊழியர்களுக்கு அவல், பொரி, பழங்களுடன் பரிசுகளையும் கொடுப்பார்கள். தங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கவும் உழைத்த கருவிகளுக்கு நன்றி செலுத்தும் நாள், வாகனங்களுக்கு நன்றி செலுத்தும் நாள். புதிதாக வாத்தியங்களை கற்றுக்கொள்ளலாம், கல்வி கற்கலாம், புதியதாக தொழில் தொடங்கலாம். புதியதாக எதை தொடங்கினாலும் இந்த நாளில் செய்வது சிறப்பு. பூஜை நவராத்திரியினுடைய இறுதி நாள் அக்டோபர் ஒன்னாம் தேதி. பூஜை செய்வதற்கு நல்ல நேரம் காலையில பத்தரையிலிருந்து பன்னெண்டு வரைக்கும், மதியம் ஒன்னுல இருந்து ரெண்டு வரைக்கும் குரு ஹோரை, நாலுல இருந்து ஆறு வரைக்கும் சுக்கிரஹோரை. ஆறு மணிக்கு மேல எப்ப வேணாலும் கும்பிடலாங்க. விரத நாட்கள்ல இதை கண்டிப்பா செய்யாதீங்க. மாமிசம் சாப்பிடக்கூடாது, தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது, நகம் வெட்டவோ கடிக்கவோ கூடாது, அபசகுணமான வார்த்தைகளை பேசக்கூடாது, கணவன் மனைவிக்கிடையே சண்டையோ வீண் வார்த்தையோ கூடாது, பிள்ளைகளை தேவையில்லாத வார்த்தைகளால் திட்டவோ அடிக்கவோ கூடாது. வீட்டில் அழறதோ தூங்குறதோ கூடாது. சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையை கொண்டாடி சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, mind beat சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.